இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழில் வந்து இப்போ தான் போயிட்டுருக்குது. இன்றைக்கி தான் வந்து மொதல் மொதல் சனிக்கிழமை, ஜட்ஜ்மெண்ட்டு சனிக்கிழமை. சரி, விஜய் சேதுபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க நேற்று நினைக்கிறேன். நேற்று நேற்றுனா நேற்று பண்ணியிருப்பாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே நாம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லுவோம், நமக்கு தெரிஞ்ச பிரசாந்த் ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லுவோம் சேது ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இது என்னென்னா இருபது பேர் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திவாகர், எஃப்ஜே, துஷார், சபரிநாதன், கெமி, வைஷாலி கெம்கர், ரம்யா ஜோ, வியானா, சுபிக்ஷா, நந்தினி, கமருதீன், இந்த பக்கம் அரோரா சின்க்ளரு, பார்வதி, கனி, பிரவீன்காந்த், ஆதிரை, கானா வினோத், பிரவீன், இன்னொரு பிரவீன் ராஜ், அப்சரா, விக்கல் விக்ரம், அகோரி கலையரசன். உண்மையாலுமே இந்த செலெக்ஷன் டீம் செலெக்ஷன் டீம்னு இருந்தாங்கல்ல, அவங்களை எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அதாவது கொடுக்காத விருது ஒன்று கொடுத்தலாமான்ட்டு இருக்குது. என்ன அட்டகாசமாக செட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த தீம் இருக்குல்ல, அடேங்கப்பா, ஏய்யா நான் கேட்குறேன், இது தண்ணியை வச்சு இவ்வளவு அட் அழிச்சாட்டியம் பண்ணியே ஆகணுமா அப்படிங்கிறதான் கேள்வி. அந்த சின்டெக்ஸ் டேங்கை வச்சு அவனுக்கு கனவெல்லாம் கூட சின்டெக்ஸ் டேங்க் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த மஞ்சள் கலர் சின்டெக்ஸ் டேங்க், தண்ணி எப்போ வருது, குழாயடி சண்டை, தண்ணி பிடிக்கல, பாத்ரூமில் தண்ணி இல்லை, டிஷ்யூ பேப்பர் இல்லை, பாத்ரூம் இப்படி இருக்குது, அதாவது அதை கேட்டாலே நமக்கு ஒமட்டிட்டு வருது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை மட்டும்தான் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்குது. இந்த ஒரு வாரமாக என்ன ஓடிட்டு இருக்குன்னா அதான் டாப்பிக்காக ஓடிட்டு இருக்கோ தவிர எவனும் இந்த கேம் விளையாடுற மாதிரி தெரில. இன்னொன்று எல்லாம் ஓவர் ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க. அதாவது இவனுக்கு ஓவர் ப்ரிப்பேர்டாக வந்தங்காட்டிக்கு நம்மால் வாட்டர்மெலன் ஸ்டாரு உள்ளே வரப்போ எல்லாம் கலாய்ச்சாங்க, இந்த ஆள் இது கொடுக்கணும். நம்மால் பார்த்தோன்னா எனக்கு உண்மையான ஸ்டாராக மாறிட்டார். அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் ஸ்டார் ஆகிறாருன்னா மற்றவன் எவ்வளோ புவராக பர்ஃபார்ம் பண்ணுவான்னு பார்த்துங்க, அவ்வளவு புவராக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு இருக்காங்க. இப்போ பிக் பாஸுக்கு எனக்கு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்குது இதில். என்ன ஃபஸ்ட்டு அதை கேட்டுறேன் நான். முதல்ல நந்தினியை எதுக்கு எடுத்தீங்க? இந்த செலெக்ஷன் கமிட்டின்னு வச்சுருந்தீங்கல்ல, எப்படி கண்ணை மூடிட்டு எல்லாம் படுத்து பெட்ஷீட் போட்டு தூங்கிட்டு செலெக்ஷன் பண்ணீங்களா, இல்லை தெளிவாக செலெக்ஷன் பண்ணீங்களா? அந்த பொண்ணு ஏதோ ஒரு ட்ராமா, மென்டல் ட்ராமாவில் இருந்திருக்கு, அதை தெளிவாக சொல்லுது. நீங்கள் நியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லுது தெளிவாக. அப்போது எதுக்கு அந்த பொண்ணை வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் பண்ணீங்க? இப்படி வந்து அந்த பொண்ணை ஹியூமிலியேட் பண்ணி வெளியே அனுப்புறதுக்கா? அதான் உங்கள் இதான்னு கேட்குறேன் நான். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நேற்று நைட்டு பேசிகிட்டு இருந்தோம் ஒரு ஸ்பேஸில், அவங்க சொன்னாங்க ஒவ்வொரு சீசன்லேயும் இப்படி ஒருத்தர் கண்டஸ்டன்ட் வந்து கொண்டு வந்து வெளியில் வெளியேற்றுறாங்க அப்படின்ட்டு. அது ஒரு ஹியூமிலியேஷன் இல்லையா? அது நீங்கள் பண்ணக்கூடாது இல்லையா? எதுக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி அது இதெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய வந்து இந்தியன் டீமுக்கு ஆள் எடுக்கிற மாதிரி சும்மா சொல்லிவிட்டு அதுக்கு பில்டப் வேறு. மொதல் நாள் வந்து அந்த ஷோ ஆரம்பிக்கும் போது வந்து செலெக்ஷன் எப்படி நடந்தது, செலெக்ஷனில் நாலாவது ரவுண்டில் அந்த பேப்பர் கஷ்டமாக இருந்ததா அப்படின்னா நமக்கு ஓ செலெக்ஷன் என்னடா ஒரு இரநூறு ரூபா செலக்ட் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்குது ஆ அப்படின்னு யோசிச்சா, இப்போ நந்தினி மாதிரி ஒரு கண்டஸ்டண்ட்டை எப்படி செலக்ட் பண்ணீங்க? அந்த பொண்ணு பாவம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, திடீர்னு என்ன சொல்லுது, நான் வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் உளுந்து இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் உளுந்து இறந்துருவேன் அப்படிங்குது. அது எவ்வளோ பெரிய ஒரு அலார்மிங்கான ஒரு கேரக்டர் பிரச்சனை. அப்போது எடுத்துக்கவே கூடாது இல்லைங்களா? இன்னொன்று, அந்த பொண்ணால் இன்னொருத்தவங்களுக்கு யாராவது ஒரு ஹார்ம் காசாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ என்ன மாதிரியான மனோநிலையில் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியவே இல்லை. நந்தினியை எடுத்தது கேள்வி. இன்னொன்று, இந்த கம்ருதீன்லாம் என்ன இதுக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. அவன் என்னங்க, அவன் ஒரு பேசிக் மேனர்ஸ் கூட இல்லாமல் அவனை வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனா தான் நியாயம் சத்தியமாக. அவன் வந்து லிட்டரலாக ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணுறான். அவன் உட்காந்து அப்படி, இது அவ்வளோ பெரிய ஷோ, இது இது ஒன்றும் ரவுடி கூட்டம் கிடையாது, இது ஒன்றும் பெரிய டானோட டென்னு கிடையாது. இது அருவாள் எடுத்து வீசுவேன், இந்த அவன் எஃப்ஜேன்னு ஒருத்தன் ஏய் வெட்டிடுவேன் அப்படிங்கிறான். சரி அவனை கூட விடுங்க, சின்ன பையன் ஏதோ பேசுகிறான்னு வச்சுக்கோங்க. இந்த கம்ருதீன்கிறவன் அவனுக்கு என்ன ஒன்றுமே தெரிலங்க அவனுக்கு. ஏங்க அவன் கண்டஸ்டன்ட்னா அவனுக்கு என்ன எப்படி பேசுகிறான், நீங்கள் எவ்வளோ வீக்காக எடுத்திருக்கீங்க பாருங்கள். அவன் வந்து மொதல் வாரத்தில் என்ன சொல்கிறான், எனக்கு இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சி, நான் வந்து சாஃப்ட்வேர் ஜாப் ஏதோ ஜாப் போய் நான் பொழைச்சிக்குவேன். இப்போ எதுக்கு பிக் பாஸ் வர்ற? அப்படி யோசிக்கிறவன் எதுக்கு பிக் பாஸ் வர்ற? உள்ளே வந்தால் என்ன நினைக்கணும், ஜெயிக்கணும்னு நினைக்கணும். அவங்க நந்தினி சொல்கிறாங்க, ஏதோ ஐம்பது நாள் இருந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. பிரவீன் காந்தி நான் வெளில போனாலும் ஓகே அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் எதுக்கு எடுக்கிறீங்க? அவனுக்கு வந்து ஒரு கப்பு நம்ம வின்னர் ஆகணுங்கிற பேசிக் மோட்டிவேஷன் கூட இல்லாதவனை, பேசிக் கேரக்டர் கூட, இப்போ கமருதீனுக்கெல்லாம் பேசிக் கேரக்டரே கிடையாது அவனுக்கு. அவனாம் என்ன பண்ணுறானே அவனுக்கு தெரில. ஏங்க ஃபிசிக்கலாக போய் அந்த திவாகருங்கிறவர் பேச்சில் தான் பேசுகிறார், அனாவசியமாக கை தொடறதில்லை, பிடிச்சி இழுக்கிறான். எப்படி இப்படி அலோவ் பண்ணுறீங்க? இப்போ நந்தினி வெளியே போச்சுன்னா கமருதீன் நிச்சயமாக போயே ஆகணும், இந்த வாரம் போயே ஆகணும். அவன் வந்து உள்ளே இருக்கிறது டேஞ்சர். அவரை மற்ற கண்டஸ்டன்ட்லாம் ஒன்றும் கேட்கவே வேண்டியதில்லை. இப்போ பார்வதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, பார்வதியெல்லாம் she is milking the sorrow of Nandini. அதான் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, அந்த பொண்ணை ஏதோ பேசி பார்த்தியா அவனை இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, அது அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் விஷயம் புரியாமல் பாவம் ஒரு ஒரு ட்ராமாவில் உக்காந்துருக்கு அந்த பொண்ணு. அப்போது எப்படி போய் பேசணும், ஒரு சப்போர்ட்டிவாக பேசணும், அப்படி இல்லைன்னா கம்முனாவது விடணும். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா காமாவது இருக்கும்ல, அதை போய் அதை அக்ரிவேட் பண்ணி இன்னும் பெருசு பண்ணி அந்த பொண்ணோட அந்த எமோஷன்ஸில் விளையாண்டு பார்வதி இதை பண்ணிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டு, ரொம்ப பேச்சு. எங்கிட்டயே கண்டென்ட்டா, நான் யார் தெரியுமா, ஏய் ஏய் ஏன்னா நாம் யார், யாருமே இல்லை பார்வதி, நாம் நான் ஜஸ்ட் ஒரு விஜே, அவ்வளோதான். இப்போ என்ன, even if you are a top actor so what, நீ ஒரு கண்டஸ்டன்ட் அவ்வளோதானே. அப்போ அந்த இடத்துல நீங்கள் எல்லாருக்கும் பொதுவாக தானே நடந்துக்கணும், எல்லாத்தையும் அரவணைச்சு தானே இருக்கணும். அதுக்கு தானே பிக் பாஸு. அங்கே லீடர்ஸை தானே தேடுறாங்க. ஒரு முத்துக்குமரன் போன சீசனில் இருந்தான், சரியா? அவன் எப்படி அரவணைச்சு போனான்? அவன் ஏன் வின் பண்ணான்? Not because அவனுக்கு எல்லாமே தெரியும், பயங்கர டேலண்டட் அப்படி கிடையாது. அந்த டீமை அவ்வளோ தூரம் அரவணைச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொண்டு போனான். அதனால் அவனுக்கு கப்பு கொடுத்தாங்க. ரொம்ப நியாயமான கப்பு. அவன் வின் பண்ணது நூறு பர்சன்ட் கரெக்ட். அப்படி எந்த லீடர்ஸுமே இல்லாத ஒரு செலெக்ஷன் எப்படிங்க பண்ணீங்க நீங்கள் பிக் பாஸில்? எப்படி பண்ணீங்க? என்ன கமிட்டி அது கேட்குறேன் நான். அது என்ன கமிட்டி அது? நான் உட்காந்து செலக்ட் பண்ணியிருந்தால் கரெக்டாக எடுத்துருப்பேனுங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவனாவது ஒருத்தர் ஏதாவது பண்ணுறானா? இப்போ இந்த கானா வினோத்துங்கிறவர் ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக பாடினா, அப்படி ஒரு ரெண்டு நாள் பாடினார்னு நினைக்கிறேன், மறந்துட்டார் அவர். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக உண்மையாக அந்த வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறவர் உண்மையாக திவாகர் வந்து சூப்பராக பண்ணுறாரு. அவருக்கு என்ன அவருக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவுட் ஆஃப் the box யோசிச்சுட்டு. இப்போது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழையில் மழை பெய்யறப்ப தலைவன் வந்து சோப் போட்டு வந்து குளித்தான். அது சிரிப்பாக இருந்தது. ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அது சூப்பரான விஷயம். ஏன்னா அன்றைக்கி தண்ணி இல்லை. இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து சின்டெக்ஸ் டேங்கில் தண்ணி வருமானு உட்காந்து வாயை பொழந்துட்டு இருக்கிறப்போ அவன் சோப்பு எடுத்து வந்து நீட்டாக குளிச்சிட்டா. அப்படி ஆள் தொட்டி இருக்குதா போய் உள்ளே குதிரா குளிச்சு குதிச்சு குளி, அவ்வளோதான். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுற அளவுக்காவது அறிவு இருக்குது. அந்த அறிவு கூட இல்லை இவனுக்கு. இவனுக்கு தண்ணி வர்றதை பார்த்துக்கிட்டான்னா பெட்ஷீட் போட்டு படு தூங்கிடுறானுங்க. அதுக்கு கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஒரு டீம் ஒர்க் இல்லை. எனக்கு புரியல சத்தியமாக. இதில் ஏதோ உருப்படியாக உருப்படியான கேரக்டர் அப்படின்னா அந்த துஷார், அந்த பையன் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கான். டீசெண்டாக இப்போ கேப்டன்சி கூட கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நியாயமாக அங்கங்கே பேசிட்டு கரெக்டாக டீசெண்டாக இருக்கான். அவன் வந்து அடுத்தவங்களுக்காண்டி உண்மையாலுமே வந்து ரொம்ப நல்லா ப்ராட்டப் போல் ஆள் ரொம்ப டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறான். இப்போ இந்த பிரவீன்ராஜுங்கிற கேரக்டருமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்குள்ள என்ன பண்ணுறன்னே தெரியாமல் என்னமா உளறிட்டு இருக்கான். கேமரா இப்போ இப்போ இந்த கேமரா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் ஒன்றா இந்த மூஞ்சி பார்க்க முடியாது, சொல்லப்போனால் இந்த தூரத்துலேயே பார்க்க முடியாது. அப்போ அந்த கேமராவில் எப்படி ஃபேஸை காட்டணுங்கன்னு கூட தெரில. உள்ளே வரும்போது வீராவசியம் அவங்க சம்சாரம் சொல்கிறாங்க, அவருங்க கிட்ட மாட்டல, நீங்கள் தான் அவர்கிட்ட மாட்டிருக்கீங்க அப்படின்னு வேறு டயலாக் வேறு. ஏ என்னடா அது அப்பா அப்போ வந்து பிரவீன்ராஜ் பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்துருவான்னு பார்த்தா ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியானா அந்த பொண்ணு நம்ம பிதாமகன் லைலா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கே இங்கே பதில் சொல்ல முடியல. ஆள் ரன்னிங்கில் இருக்கிற தலைவர். அப்போ அப்போது ஸோ பிக் பாஸ் அண்ட் இன்னொன்று நேற்று பார்த்தேன், இந்த பிக் பாஸ்க்கு திருப்பி ஒரு கேள்வி. நேற்று இந்த ஜெயில்னு ஒரு செட் ஒன்று போட்டிருக்கீங்க, அதில் கொசு கொல்லுது. நைட் அந்த லைவ் ஒரு ஒரு மணி நேரம் பார்க்க இருந்தது. அந்த கொசு கொல்லுது. அந்த கொசு பேட் வேறு, இதில் பெரிய இது வேறு கொசு பேட் கொடுத்துட்டாங்க பனிஷ்மெண்ட்னு. நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி வந்து தமிழக அரசு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கு, சென்னையில் கோயம்புத்தூரில் டெங்கு பயங்கரமாக பரவுது, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த ரெட் அலர்ட் உங்களுக்கு பொருந்தாதா?
கண்டஸ்டன்ஸுக்கு பொருந்தாதா? ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு டெங்கு வந்துட்டா, அவனுக்கு ஏதாவது உடம்பு எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்டா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுத்துப்பீங்களா? ஏன் அந்த ஜெயில் வந்து ஒரு கொசுவில் போட முடியாதா? இல்லை வேறு பனிஷ்மெண்ட் கொடுக்கவே முடியாதா? கொசு கடிக்காத பனிஷ்மெண்ட் கொடுக்கவே முடியாதான்னு கேட்குறேன் நான். ஒரு பேசிக் தண்ணி அவனுக்கு தேவை, குடி தண்ணீர் தேவை, குளிக்கிற தண்ணீர் தேவை, அவன் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகணும். அப்போ தான் அவன் ஒரு கேம் விளையாடுவான். அப்போ தானே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டு அடுத்த விஷயத்தை அவன் பண்ணுவான். கேம்ஸ் டிசைன் பண்ணுங்கள், கான்ஃப்ளிக்ட் கிரியேட் பண்ணுற அளவுக்கு வந்து நிறையா விஷயங்கள் வந்து எடுத்து வைங்க, முன்னாடி பேசுங்க. அது இல்லாமல் உட்காந்து தண்ணியாக பைப்பு வந்து பைக்கில் பைப்பில் தண்ணி வராது அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான மனோநிலை அது? என்ன மாதிரியான சைக்கோத்தனம் அதுன்னு கேட்குறேன் நான். என்னத்தை கேம் டிசைன் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? செட்டே முதல்ல வந்து ஒரு இதுக்கு முன்னாடியெல்லாம் பிக் பாஸ்லாம் ஒரு த்ரீ ஃபோர்லாம் ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். செட்டை பார்த்தா ப்ளசண்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருந்தாலும் ப்ளசண்ட்டாக இருக்கும். இது என்ன செட்டு இது? நான் கேட்குறேன். சும்மா என்ன அவன் ஏசியன் பெயிண்ட்ஸா அவன் எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கொடுத்துட்டான் அப்படிங்கிறக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் விளம்பரம் பண்ணுவேன்ல இந்த ரிவ்யூஸ்க்கு முன்னாடி, அந்த மாதிரி அவன் பெயிண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறான்னா அதுக்குன்னு எல்லா பக்கம் சராமரியாக பார்த்தீங்கன்னா சிகப்பு பச்சை மஞ்சள்னு போட்டு அடித்து அந்த செட்டில் ஒரு அந்த மக்களை அவங்க தானே ஃபோக்கஸ், அவங்களே ஃபோக்கஸ் ஆகும், அந்த செட்டு தான் ஃபோக்கஸ் ஆகுது. அது தெரியுதா தெரியல உங்களுக்கு? அப்போ என்ன யார் இதை கோஆர்டினேட் பண்ணா? நீங்கள் அன்றைக்கி நெல்சன்லாம் வந்து டைரக்ட் பண்ணார் இதே பிக் பாஸை. அன்றைக்கெல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ப்ளசண்ட்டாக அழகாக இருந்துச்சு. நீங்கள் இப்படி இருக்குது ஒஸ்ட்டா. இப்போ தான் அந்த ஸ்விம்மிங் பூலை கூட வந்து மூடுறேன்னு ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க போல், சந்தோஷம். இந்த எஃப்ஜே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தான். அது கூட ஓகே, அது ஏதோ ஏதோ ஒன்று பாடினான், ஏதோ ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண பாடிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அதாவது நைட்டாவது உட்காந்து பாடுறானே அப்படிங்கிறது சந்தோஷமாக இருந்துச்சு. அது மாதிரி அப்சரா அப்சரா சிஜே அவங்க வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர் உமன், அவங்க அவங்களும் என்ன பண்ணுறாங்க, இது வரைக்கும் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஷோக்கு, என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க எவனுக்குமே தெரியாது. எவனுக்கு எவனுக்கா தெரியுதா? தெரில. இந்த ஷோவில் ஃபைண்ட் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அரோரா சின்க்ளர் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக பேசுது, ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லாத்துக்கூடயும் மிங்கிலாகி பேசுது, ஒரு மாதிரி அவங்களோட ஜென்ரேஷன் மட்டும் பழகாமல் எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து பழகுது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. நல்லா அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு வெளில போகும் அப்படிங்கிற ஒரு மீட்ரு வந்து நமக்கு தெரியுது. நல்லா பேசுது. எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பார்வதி. நான் வந்து பார்வதி வந்து ரொம்ப ஒர்த்தியாக தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ரொம்ப கெட்ட பேர் தான் வாங்கிட்டு இருக்காங்க அவங்க. அவங்களோட ஜட்ஜ்மெண்டலான ஓவர் the top பேச்சில் நிறைய பேருக்கு எரிச்சல் தான் வருதோ தவிர அவங்கள வந்து பார்த்திங்கன்னா யாருமே சும்மா ஒன்று இந்த சுபி அந்த பொண்ணு சுபிக்ஷா, அந்த மீனவ பொண்ணு சுபி, அந்த பொண்ணுலாம் நான் நான் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். பட் இது வரைக்கும் அப்படி எதுவுமே என்னால் பெருசாக பார்க்க முடியல. சேம் இது ரம்யா ஜோ. ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கதை சொல்லிவிட்டு உள்ளே வரும்போது முத முதல்ல நான் இந்த பொண்ணு வந்து பயங்கரமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயங்கரமாக யூஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா அது லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி இது. அந்த பொண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லோக்கல் பாலிடிக்ஸ் உள்ளே இருக்கிற பாலிடிக்ஸில் அது என்ன பண்ணுறதுனே மறந்துருச்சு. அடுத்து அவங்க கனி திரு அக்கா, அவங்க வந்து ரொம்ப இலக்கியம் இதெல்லாம் சூப்பராக பேசுகிறவங்க. அவங்க சமையல் ரூம்லேயே ஐக்கியம் ஆயிட்டாங்க. விட்டா சமையல் ரூமுக்கு வந்து ஒரு பெட்டை நகர்த்தி போட்டோம்னா அங்கேயே படுத்து ரசம் சூப்பர் அப்படின்ட்டு அந்த ஏதோ அரண்மனை ஃபோரில் ஒடியார் வரல அந்த மாதிரி, டேய் எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் ஒன்று பண்ணிகிட்ருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி அந்த மீட்ரு போயிட்டாங்க கணு கனியெல்லாம். கனியெல்லாம் வந்து கனியெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு லீடர்ஷிப் லீடராக முன்னாடி நின்று நிற்கணும். அதுதான் அவங்க வயசுக்கான அந்த ரோல். அது அதை மிஸ் பண்ணுறாங்க பயங்கரமாக. நின்னாங்கன்னா இங்கே வர்ற ஃபைட்ஸில் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணலாம் அவங்க. அதை ஏன் அவங்க பண்ணவே மாட்டேறாங்க அப்படின்னு புரியவே இல்லை. இப்போ இந்த கெம்மி கெமியா ஆ அவங்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணோட கதை சொல்லும்போது சூப்பராக நான் ஆம்பளடா அப்படின்ட்டு வந்து சூப்பராக சொல்லிச்சு அந்த பொண்ணு. அந்த பர்சனல் கதை அவ்வளோ டச்சிங்காக இருந்துச்சு. அப்போது நீ ஒரு ஒரு நல்ல இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணுற அப்படின்னா டு ஃபாலோ அப் நீ நல்ல ஆக்ஷன்ஸ் பண்ணணும்ல. அதை விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சுன்னே போய் சண்டை, தேவையில்லாத ஏதோ பஞ்சாயத்து எதனா பேசிகிட்டு இருக்குது. ஸோ இதில் சம்பாரிச்சது எல்லாத்தையும் அதில் விடுது. ஸோ இப்படி தான் பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இது வரைக்கும் இருக்குது. இதில் நான் மெயினாக பார்த்தது என்ன அப்படின்னா இந்த கம்ருதீன் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட்டாக இருக்கிறாரு. இன்னொன்று இம்ப்ரெசிவாக அப்படின்னா எனக்கு இது வரைக்கும் இம்ப்ரெசிவாக இங்கே ஆ அதே மாதிரி மறந்துட்டேன் நம்மால், இந்த அகோரி கலையரசன் அவன் என்ன மீட்டருன்னு எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேது. அவன் நமக்கு தெரியும், அந்த ஆளை தெரியும் எதுக்குள்ளே வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். எதுக்கு வந்தார், இங்கே வந்து நல்ல பேர் வாங்கணும், அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் கூட சேர்க்க மாட்டுறாங்க, என்னோடய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுங்காட்டிங்க. இப்போ நல்ல பேர் வாங்கணும்னா என்ன பண்ணணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும். நீ என்ன நல்ல விஷயம் பண்ணுற? நான் ஏ பேயன்னு பேசுகிறது, இதை சம்மந்தமே இல்லாத எதனா வந்து பார்த்தீங்கன்னா வசியம் பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேங்கிறது. ஏ இதுக்காயா வந்த ஷோக்கு? ஏதாவது நல்ல விஷயம் பண்ணி ஏதாவது நல்ல பேர் வாங்கலாமில்ல. ஸோ அதனால் இது எப்படின்னு தெரிலங்க. இது ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூஷன் மாதிரி தான் இருக்குது. இந்த விக்கல்ஸ் விக்ரம் தான். விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஸ்டாண்டப்புக்கு அப்படி சூப்பராக பண்ணுவோம், அப்படி நிறைய பண்ணுவோம். அப்படி அது என்ன எழுதி அப்படி பண்ணுறங்காட்டிக்கு அதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஆள் மறைஞ்சிடுறாரு, கேமராலேருந்து அப்படியே மறைஞ்சிடுறாரு. சில நாள்லாம் எங்கேயும் பார்க்கவே முடியல, லைவ்லையும் பார்க்க முடியல, ரெக்கார்ட்லையும் பார்க்க முடியல, எதுலையும் ஆளையவே காணும், எதையுமே காணும். அட்லீஸ்ட் அடுத்த வாரத்துலேருந்தாவது இவங்க கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒர்த்தியாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு விஜய் டெலிவிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த கேம் டிசைனே தப்பு, கண்டஸ்டன்ஸில் பாதி தப்பு. ஒரு தேர்ட் சீசன்லாம் ஒரு கவின் இருக்கிறப்பலாம் அந்த சீசன் எவ்வளோ எல்லா கண்டஸ்டன்ஸுமே பார்க்க ப்ளசண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கேம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்தாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க அவங்க. சாண்டி இவங்கெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது பார்க்குறக்கே ஜாலியாக இருக்கும். அது இன்றைக்கி ரிப்பீட் வாட்ச் நம்ம பார்க்குறப்போ அது அவ்வளோ ஒர்த்தியாக இருக்கும். அப்படி ஏன் யாருமே இல்லை, யாருமே ஏன் ப்ளசண்ட்டாகவே இல்லை?
எல்லாருமே ஏதோ மனப்பாடம் பண்ணிட்டு வந்து உட்காந்து கேமரா கேமராவாக பேசிகிட்டு இருக்கானுங்க. ஆ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இன்றைக்கி அவங்க தப்பு. அதே மாதிரி அவனுக்கு பேசுறதுக்கு அவனுங்களே போய் இந்த பிரவீன் ராஜெல்லாம் போய் சாரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி பிரவீன் டேய் பேசிட்டா ஓகே ஃபைன், அதெல்லாம் கேமில் இருக்கிறதா, அதெல்லாம் சேர்ந்தது தான் கேம், ஆடியன்ஸுக்கு புரியாதான் என்ன தப்பாக பேசிட்டேன்னு ஓகே ஃபைன் போ அடுத்தது பண்ணு, ஏதாவது பண்ணுங்கய்யா. ஸோ இந்த லட்சணத்தில் தான் இந்த வாரம் பிக் பாஸ் இருக்குது. இதில் வந்து பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி வந்து தயவுசெய்து அவர் வந்து நீங்கள் அவர் தான் எவிக்ட் ஆக போகிறார். இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தான் எவிக்ட் ஆக போகிறார் போல். அதில் பெரிய இது ஏன்னா அவருக்கெல்லாம் என்ன மோட்டிவேஷனே இல்லை. சும்மா எதனா ஒன்று பார்த்தீங்கன்னா அரோரா சின்க்ளேர் நாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமாங்கிற அப்படி. அதெல்லாம் அந்த பக்கம் இந்த கமருதீன் ஒரு பக்கம் லவ் பண்ணலாமாங்கிறான். என்ன லவ் பண்ணலாமல்ல அந்த மீட்டரில் ஏதோ பேசிகிட்டு இருக்கான். அதான் சொல்கிறேன், எதுக்கு வந்தோன்னே தெரியாமல் ஒரு ஒரு ஷோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் என்ன உருப்படியாக யார் மேலே ஒரு ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியோடு வருவாங்கன்னு எனக்கு சத்தியமாக ஒருத்தர் மேலே கூட என்னால் இவங்க வந்து சூப்பராக வந்துடுவாங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. இந்த துஷார் அந்த பையன் மட்டும் ஓகேவாக நல்லா டீசெண்டாக தெரியுற அப்படி கண்டஸ்டன்ஸ்லேயே. அதர்வைஸ் யாரையுமே அவ்வளோ பெருசாக ஒர்த்தியாக நம்மளால் பார்க்க முடியல. பார்ப்போம் அடுத்த சனிக்கிழமை என்னென்ன என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை அடுத்த சனிக்கிழமை தான் தெரியும். ஸோ இதுதாங்க என்னோடய பிக் பாஸோட மொதல் வீக் ரிவ்யூ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதர்வைஸ் பண்ணாதீங்க. Thank you, bye bye.